ராசிபுரம் ஒரு வழி பாதையில் இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் தபால் நிலைய ஊழியரின் செயின் பறிப்பு. பின்தொடர்ந்து வந்த பைக் திருடர்கள் பரபரப்பான சாலையில் செயின் திருட்டில் ஈடுபட்டதால் பரபரப்பு. இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பெண் தபால் நிலைய ஊழியரை பின்தொடர்ந்து ஹெல்மெட் அணிந்து இருசக்கரத்தில் வந்த மர்ம நபர்கள் செயினை பறித்து தப்பி ஓட்டம். சிசிடிவி காட்சிகள் உள்ளது. ராசிபுரம் சிவானந்தா சாலை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த தபால் நிலைய தற்காலிக பெண் ஊழியரிடம் செயின் பறிப்பு சம்பவம் நடந்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பஸ் நிலையத்தில் இருந்து புதிய பஸ் நிலையம் செல்லக்கூடிய ஒரு வழிப்பாதையில் எந்த நேரமும் மக்கள் நடமாட்டமும் கூட்ட நெரிசலும் இருக்கும். இந்நிலையில் அந்த வழியாக ராசிபுரம் விநகர் பகுதியில் உள்ள பட்டணம் திருவள்ளுவர் நகர் பகுதியை சேர்ந்தவர் செல்வம், வயது நாற்பத்தி ஆறு என்பவரது மகள் பிரியதர்ஷினி, வயது இருபத்தி ஒன்று, ராசிபுரம் தபால் நிலைய தற்காலிக ஊழியராக பணியாற்றி வருகிறார். பணியை முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் சிவானந்தா சாலை வழியாக பட்டணத்தை நோக்கி பிரியதர்ஷினி சென்று கொண்டிருந்தார். அப்போது ராசிபுரம் கிழக்கு தெரு அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென்று கழுத்தில் அணிந்திருந்த ஒரு சவரன் தங்க சங்கிலியை பின்புறமாக இருசக்கர புதிய பல்சர் பைக் வாகனத்தில் வந்த இரண்டு பேரில் பின்னால் முகத்தில் கர்ச்சிப் கட்டி அமர்ந்து இருந்தவன் பிரியதர்ஷினி காலத்தில் இருந்த தங்க செயினை பறித்த நிலையில் அதிர்ச்சியான அந்தந்த பெண் அவர்களை பின்தொடர்ந்து திருடன் திருடன் என கத்திக்கொண்டே வந்துள்ளார். சிசிடிவி காட்சிகள் உள்ளது. சாலையில் சென்ற ஒருவர் கூட திருடனை மடக்கி பிடிக்கும் முயற்சியில் ஈடுபடவில்லை. ஆனாலும் அந்த பெண் எவ்வளவு முயற்சி செய்தும் அவர்களை துரத்தி பிடிக்க முடியாத நிலையில் பின்னர் அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் கொடுத்த புகாரின் பேரில் ராசிபுரம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்த ராசிபுரம் காவல் ஆய்வாளர் செல்வராஜன் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.